ஏராளமான ஆண் பக்தர்களுக்கும் கூட பாபா புத்திர பேறு அருளியதை நாம் அறிவோம். இந்த ஓவியில் பெண் பக்தைகளை பற்றி தாஸ்கனு குறிப்பிடுகின்றார். நாம் அத்தகைய 4 மகா பக்தைகளை இங்கு காண்போம். ஒன்று, அவுரங்காபாத்கர் அம்மையார். இந்த அம்மையாருக்கு ஷாமாவினுடைய வேண்டுகோளின்படி பாபா ஒரு தேங்காயை ஆசீர்வாதமாக கொடுத்து குழந்தை வரம் அருளியதை நாம் சத்சரிதத்தில் காண முடிகிறது. இரண்டாவதாக சந்திராபாய் போர்க்கர் அம்மையார். தாத்யாவிற்கு ஆண் குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்போது ஒரு நாள் பாபா தாத்யாவின் அம்மாவான பாய்ஜாமாவிடம், உனக்கு சந்ததி வேண்டுமா அல்லது சம்பதி வேண்டுமா என்று கேட்டார். அதாவது வம்சம் வளர்வது வேண்டுமா அல்லது செல்வம் வளர்வது வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு சந்ததி என்று பாய்ஜாமா வம்ச விருத்தியை கேட்டார். அப்போதே பாபா தாத்யாவிற்கு ஆண் குழந்தை பிறக்கச் செய்ய திருவுளம் கொண்டு விட்டார். ஆனால் அதற்கு பிறகும் பல வருடங்கள் அவருக்கு ஆண் குழந்தை பிறக்கவில்லை. அத்தகைய சூழலில் ஒரு நாள் சந்திராபாய் பாபாவிடம், பாபா, தாத்யாவிற்கு ஒரு ஆண் குழந்தையை அருளக்கூடாதா என்று வினயமாக கேட்க, தனக்கு எந்த குழந்தையும் இல்லாத நிலையிலும் பெண் குழந்தைகளை கொண்டிருந்த தாத்யாவிற்காக பரிந்து, அதாவது மற்றவருக்காக பிரார்த்திக்கும் உயர்வான சந்திராபாயினுடைய குணத்தால் நெகிழ்ந்து போன ஸ்ரீ சாயிநாதர், உனக்கு எப்போது குழந்தை பிறக்குமோ அப்போது அவனுக்கும் பிறக்கும், இருவரும் போய் தொலையுங்கள் என்று கூறினார். இங்கு போய் தொலையுங்கள் என்ற வார்த்தை மலட்டுத்தன்மையை நோக்கி சொல்லப்பட்டதாகும். இதற்கிடையில் பாபாவும் மகாசமாதி அடைந்த பிறகு தாத்யாவின் மனைவி கருவுற்றிருந்தாள். எனவே சந்திராபாயும் தனக்கும் குழந்தை அதே நேரத்தில் பிறக்கும் என்பதால், ஏனெனில் ஸ்ரீ சாயிநாதர் அவ்வாறு சொல்லியுள்ளார் என்றா அல்லவா, எனவே தானும் கருவுற்றிருப்பதாக சந்திராபாய் போர்க்கர் கூறினார். ஆனால் மும்பையில் சந்திராபாயை பரிசோதித்த மருத்துவர்கள் அவள் கருவுறவில்லை என்றும் வயிற்றில் இருப்பது வெறும் கட்டியே என்றும், எனவே சந்திராபாய் கொண்டது பொய்ச்சூள் என்று கருதப்படக்கூடிய சூடோ பிரெக்னன்சி என்றும், அப்போது சந்திராபாய் போர்க்கர் 50 வயதை கடந்தவராக, மெனோபாஸ் நிலையையும் கடந்தவராக இருந்ததால் குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை என்று கூறிவிட்டனர். ஆனால் பாபாவின் வார்த்தைகளில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்ட சந்திராபாய் அதனுடைய பலனாக தாத்யாவின் மனைவி குழந்தை பெற்ற அதே காலகட்டத்தில் தானும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்து மருத்துவர்களின் வார்த்தையை தவிடுபொடியாக்கினார். மூன்றாவதாக சீதா ராமண்ணா அம்மையார். ஹைதராபாத்தில் சீதா ராமண்ணா அம்மையார் பெத்தபொட்டு என்னும் பெண்மணியின் வீட்டிற்கு அருகில் வசித்து வந்தார். தனக்கு திருமணமாகி பல வருடங்கள் கழிந்த பிறகும் குழந்தை பிறக்காததால் விரக்தியில் இருந்த சீதா ராமண்ணா பெத்தபொட்டுவிடம் சொல்ல, பெத்தபெட்டுவோ பாபாவை தரிசித்தால் உனக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்று கூறினார். பிறகு இருவரும் புறப்பட்டு ஒரு விஜயதசமிக்கு சில நாட்கள் முன்னதாக ஷீரடிக்கு வந்தனர். ஆனால் பாபாவை சுற்றி எப்போதும் ஏராளமான கூட்டம் இருந்ததால் அவர்கள் இருவராலும் ஷீரடிக்கு வந்தும் கூட பாபாவின் தரிசனத்தை பெற முடியவில்லை. இதனால் ஊருக்கு புறப்படலாமா என்று வருத்தத்தோடு ஷீரடியின் தெருக்களில் சென்று கொண்டிருந்த அவர்கள் இருவரையும் நோக்கி வந்த ஒருவர் பாபா அவர்களை அழைத்து வரச் சொன்னதாக சொன்னார். அவரோடு துவாரகாமாயிக்கு அவர்கள் சென்று பாபாவை தரிசித்த போது எரிச்சலோடு பாபா அவர்களை நோக்கி, உங்களுக்கு இங்கு என்ன வேலை? இருவரும் இந்த இடத்தை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர்கள் பாபாவின் உத்தரவு மீறப்பட முடியாதது என்பதால் உடனே விஜயதசமிக்கு முன்னதாகவே ஷீரடியை விட்டு புறப்பட்டு தங்கள் இல்லம் திரும்பினர். இங்கு உடனடியாக வெளியேற வேண்டும் என்று பாபா ஆணையிட்டது அவர்களுக்கு இருந்த அந்த தோஷத்தை வெளியேறச் செய்வதாகும். இது நடந்து 3 மாதங்களுக்கு பிறகு சீதா மகிழ்ச்சியோடு பெத்தபோட்டுவின் வீட்டிற்கு வந்து தான் முழுகாமல் இருப்பதை தெரிவித்தாள். இருவரும் மானசீகமாக பாபாவிற்கு நன்றி கூறினர். நான்காவதாக பூனா பெண்மணி. பூனாவைச் சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லை. எப்படியாவது ஷீரடி சென்று பாபாவை தரிசித்தால் நிச்சயம் தனக்கு குழந்தை பிறக்கும் என்று உறுதியாக நம்பிய அவரால் ஷீரடிக்கு செல்லவே முடியவில்லை. எப்போது ஷீரடி செல்ல முயன்றாலும் ஏதாவது தடங்கல் ஏற்பட்டு அவரால் ஷீரடி செல்ல முடியாமல் போனது.
இதனால் தன் எதிர்காலம் குறித்து மிகுந்த விரக்தியுடன் இருந்த அவருக்கு ஒரு நாள் இரவு கனவில் பாபா எழுந்தருளி அவள் இத்தனை காலம் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த அந்த ஆசீர்வாதத்தை ஒரு மட்டை தேங்காயை பிரசாதமாக அளித்தார். அடுத்த நாள் காலை கண் விழித்து பார்த்தபோது அவளது படுக்கையில் உண்மையிலேயே அந்த மட்டை தேங்காய் அங்கு இருந்தது. அடுத்த வருடமே அவளுக்கு குழந்தை பிறந்திட அக்குழந்தையுடன் அவள் ஷீரடிக்கு வந்தாள். இப்படி பாபா பக்தைகளின் மலட்டுத்தன்மையை நீக்க பலவிதமாக ஆசிகள் புரிந்தார் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. இந்த ஓவியிலேயே எத்தனையோ பிணிகளை உதி மூலம் குணப்படுத்தினீர்கள் என்று தாஸ்கனு மகராஜ் பாடியுள்ளார்.